நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் தமிழகத்தில் சில வகை அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு கிடையாது என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் பொங்கல் பரிசு கிடையாது அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு சார்பாக ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பினை அரசு வெளியிட்டுள்ளது. அதில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு வழங்கப்பட உள்ளது. இதனை தவிர முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தால் வேஷ்டி சேலைகள் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனை தவிர பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்களுக்கு 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பணம் மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் மற்றும் பொருள் இல்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து அனைவருக்கும் வழங்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து அனைவரும் எதிர்பார்த்த 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் இவங்களுக்கெல்லாம் தவிர்த்து மீதம் இருக்கக்கூடியவங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.